எருசலேமே, எழு, ஒளிவீசு! உன் ஒளி தோன்றியுள்ளது. ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ, இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும். ஆண்டவரோ உன்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன்மீது தோன்றும் என்ற இன்றைய இறைவார்த்தை 2026ஆம் ஆண்டின் இந்த புதிய வாரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு மாபெரும் வாக்குறுதியாகும். உலகெங்கும் குழப்பங்களும் நிச்சயமற்ற தன்மைகளும் காரிருளைப் போல சூழ்ந்திருக்கலாம். பலரின் உள்ளங்களில் நம்பிக்கை வறண்டு போயிருக்கலாம். ஆனால் இறைவனின் பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் ஒரு விடியலை வாக்களிக்கிறார். எருசலேம் நகர் எவ்வாறு இறைவனின் பிரசன்னத்தால் புது பொலிவு பெற்றதோ, அவ்வாறே இருளில் அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கிறிஸ்துவின் ஒளி இன்று ஒரு புதிய ஆரம்பத்தை தருகிறது. இது நம்மை முடக்கி வைத்திருக்கும் தடைகளில் இருந்து எழச் சொல்லும் இறைவனின் கட்டளையாகும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள இறைவா, 2026ஆம் ஆண்டின் இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில் எசாயா இறைவாக்கினரின் வார்த்தைகளை எங்கள் வாழ்வின் ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பங்கள், தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்வை சூழ்ந்திருக்கும் அத்துணை காரிருளும் உமது ஒளியால் விலகி போகட்டும். எழு, ஒளிவீசு என்று நீர் எங்களை அழைப்பதற்கிணங்க நாங்கள் தோல்விகளில் இருந்தும் சோர்வுகளில் இருந்தும் மனக்கவலைகளில் இருந்தும் உயிர்த்தெழ செய்தருளும். உலகமே இருளில் மூழ்கியிருந்தாலும் உமது விசேஷித்த பாதுகாப்பு என்னும் மாட்சி எங்கள் மீது தங்கியிருப்பதாக. உமது ஒளியைக் கண்டு பகைவர்கள் அஞ்சி ஓடவும், உமது ஆசீர்வாதத்தின் ஒளியால் நாங்கள் தொடும் காரியங்கள் யாவும் வெற்றி பெறவும் அருள் புரியும். எங்களை உமது கருணை கரங்களில் ஒப்படைக்கிறோம். உமது ஒளி எங்களை வழி நடத்தட்டும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தை உங்களுக்கு தரும் மிக முக்கியமான செய்தி முன்னேற்றம். காரிருள் உலகை கவ்வும் போதுதான் ஒளியின் மதிப்பு தெரியும். மற்றவர்கள் பயத்திலும் உங்களை சுற்றி நடக்கும் எதிர்மறையான சூழல்களைக் கண்டு அஞ்சாதீர்கள். ஏனெனில் உங்கள் மீதிருக்கும் ஒளி உங்களால் உண்டானது அல்ல, அது ஆண்டவரால் உண்டானது. ஒரு சிறு மெழுகுவர்த்தி எப்படி ஒரு பெரிய அறையின் இருளை போக்குகிறதோ, அவ்வாறே உங்கள் நம்பிக்கையும் விசுவாசமும் உங்கள் குடும்பத்தின் இருளை போக்கும். எனவே நீங்களும் நம்பிக்கையோடு எழுந்து ஒளி வீசுங்கள். ஆமீன்.